ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, நவராத்திரியோட ஏழு எட்டு ஒன்பது நாட்களுக்குரிய வழிபடக்கூடிய அம்மன், சொல்ல வேண்டிய மந்திரம், அர்ச்சிக்க வேண்டிய மலர்கள், போட வேண்டிய கோலம், ஆரத்தி, prasadam, என்ன வண்ண ஆடை, இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து வர்ற வீடியோ பதிவில் நம்ம சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி நம்ம எப்படி கொண்டாடுறது, அது எந்த நேரத்தில் நல்ல நேரத்தில் வழிபாடு பண்ணுறது, வீட்டில் தொழில் செய்கிற இடத்துல நம்ம வழிபடுற முறை, அதோட பலன்கள், வரலாறு, இதை பற்றிலாம் நம்ம பார்த்துக்கலாம். அதே டயத்தில் புதிய கணக்கு துவங்க நல்ல நேரமும், குழந்தைங்களை முதல்ல ஸ்கூலில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா வித்யாரம்பம் செய்கிறதுக்கு உகந்த நேரமும், இல்லை வீட்டிலேயே வித்யாரம்பம் செய்யும் முறையை பற்றி நம்ம வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்து அதே மாதிரி கடைசி மூன்று நாட்கள், அதாவது கொலு வைக்காதவங்க கடைசி மூன்று நாட்கள் நம்ம கொலு வைத்த பலனை நம்ம முழுமையாக அடையிறதுக்கு மூன்று நாட்களோ அல்லது ஒரு நாட்களோ வழிபட உரிய முறைகள். முடிஞ்சால் மூன்று நாட்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. அல்லது அல்லது ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த குறிப்பிட்ட தேதியில் நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நம்ம கொலு வைத்த முழு பலன்களும் நவ துர்க்கையோட அருளும் நமக்கு கிடைக்குங்கிறத பற்றின வீடியோ பதிவை டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம்.
முக்குணங்களுக்கும் மூலமான சர்வ லோக நாயகியை ஒன்பது நாட்களும் பூஜிக்கும் போது முதல் மூன்று நாட்கள் தமோ குண சஞ்சாரியான ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியை வீரத்தையும் தைரியத்தையும், அதாவது ஒரு நாளும் தளர்வு அலைய அறியா மனம் வேண்டியும் வழிபடுவோம். அடுத்த மூன்று நாட்கள் ராஜோ குண சொரூபியான ஸ்ரீ மகாலட்சுமியை சகல செல்வங்களையும், அதாவது தனத்தையும் வேண்டியும், கடைசி மூன்று நாட்கள் சாத்வீக குண சொரூபியான ஸ்ரீ சரஸ்வதியை கல்வி, அறிவு, சகல கலை ஞானங்கள், அதாவது ஆயக்கலக கலைகள் அறுபத்தி நான்கினையும் வேண்டி வணங்குகின்றோம். ஏழாம் நாள் நவதுர்க்கையின் வடிவமான காலராத்திரி தேவியை ஏழாவது நாள் வட மாநிலங்களில் வழிபடுவார்கள்.
காலராத்திரி தேவி நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம கிட்ட துன்பங்களை அண்ட விடாம காப்பாற்றுவாங்க. அதே டயத்தில் தென் தமிழ் தென்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா சாம்பவியை வழிபாடு பண்ணுவோம். சாம்பவினா என்ன அப்படின்னா ஞானம் தருபவள், அறிவு தருபவள். அவளுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஞான சொரூபினி. அவங்கள வழிபடுறதுனால நமக்கு கல்வி, அறிவு, ஞானம் அனைத்தும் கிடைக்கும். நமக்கு பெற்ற கல்வியால நமக்கு நல்ல வாழ்க்கை முன்னேற்றங்களையும் அமைத்து கொடுக்கக்கூடியவள்.
அன்றைய தினம் நாம் எட்டு வயது சிறுமியை பிராக்மியாக நினைத்து வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டின் மூலம் விரும்பிய வரம் கிடைக்கும். அன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா சரஸ்வதி தேவியோட நூத்தி எட்டு நாமங்களை சொல்லி வழிபடுவது நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். அது முடியாத பட்சத்துல ஓம் சாம்பவி தேவியே போற்றி, ஓம் காலராத்திரி தேவியே நமக அப்படிங்கிற மந்திரங்களை ஒற்றை எண்ணிக்கையில, அதாவது ஒன்பது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஏழு, நூத்தி எட்டு இப்படிங்கிற எண்ணிக்கையில சொல்றது ரொம்ப நல்லா பலன் கொடுக்கும்.
அன்றைய தினம் நெய்வேத்தியமாக காலையில் நீங்கள் வந்து பழம் ஏதாவது வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. மாலை நேரத்தில் எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல் வைக்கலாம். அதே டயத்தில் அன்றைக்கு புதன்கிழமையாக இருக்கிறனால புதன் பகவானுக்கு பச்சை பயிறு உகந்தது. பச்சை பயிரும் நம்ம சுண்டலாக கொடுக்கலாம். முந்திரி பருப்பில் பாயாசம் வைக்கலாம், புட்டு. அதே டயத்தில் கால ராத்திரி தேவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் மிகவும் பிடிச்சது. அதில் பருப்பு பாயாசம் புதனுக்கு புதனுக்கு உகந்தது பச்சை பயிறு. அதனால பச்சை பயிறு பாயாசம் வெல்லம் கலந்து நீங்கள் வைக்கிறது மிகவும் சிறப்பு.
என்ன மலர்கள் கொண்டு அலங்காரமும் அர்ச்சனையும் பண்ணலாம் அப்படின்னா தாளம்பூ, மல்லிகை, முல்லை, தும்பை இது வைத்து நம்ம அன்றைய தினம் அர்ச்சனை பண்றதும் சரி, அலங்காரம் பண்றது அம்மனை பண்ணலாம். அடுத்து ஆரத்தி எடுக்கிறது என்ன ஆரத்தி அப்படின்னா மதுரம் ஆரத்தி எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. மதுரம் ஆரத்தி எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாம்பாளத்துல சர்க்கரையை பரப்பிட்டு அதுக்கு மேல கற்கண்டு வச்சு நீங்க தீபம் வச்சு ஆரத்தி எடுக்கிறதா மதுரம் ஆரத்தி. அடுத்து நம்ம அன்றைய தினம் போட வேண்டிய கோலம் பார்த்தீங்க அப்படின்னா வண்ண மலர்களை வச்சு சங்கு கோலம் போடணும். அன்னைக்கு நம்ம பாட வேண்டிய பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிலகிரி ராகத்துல அமைஞ்ச பாடல்கள் பாடணும்.
அன்றைய தினம் உடுத்த வேண்டிய ஆடை பார்த்தீங்க அப்படின்னா ராயல் ப்ளூ வண்ணத்தில் நம்ம இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கலசத்துக்கும் அதே மாதிரி, அப்புறம் தாம்பூலத்துலையும் இந்த மாதிரி வண்ணத்தில் உள்ள ப்ளவுஸ் பீட் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு.
எட்டாவது நாள் பார்த்தோம் அப்படின்னா வட மாநிலங்கள்ல துர்க்கையை வந்து மகா கௌரியா வழிபடுவாங்க. மகா கௌரி என்றால் தூய்மையானவள் அப்படிங்கிற ஒரு பொருள் கூட இருக்கு. தென் பகுதியில பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினம் நம்ம வழிபாடு பண்றது நம்ம சரஸ்வதியை நரசிம்மதாரிணிங்கிற ரூபத்துல நம்ம வழிபாடு பண்ணுவோம். இவங்க கொஞ்சம் ஆக்ரோஷமான தெய்வம். இவங்க என்ன பண்ணுவாங்க நமக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பகையை தீர்த்து வைப்பாங்க. அதே டயத்துல பகைவர்களை நம்ம கிட்ட அண்ட விடாம நம்மளை பாதுகாப்பாங்க அப்படிங்கிற கூட சொல்லலாம். நரசிம்மதாரிணிக்கு நரசிம்மிங்கிற இன்னொரு பெயர் இருக்கு. நரசிம்மதாரிணி நம்மளை வந்து எந்தவித துன்பங்களும் சரி துயரங்களும் சரி நம்மளை அண்டாம எல்லாத்துல இருந்து நம்மளை பாதுகாப்பாங்க. தூய்மையின் வடிவான மகா கௌரியை நாம வழிபடுறதுனால நம்மளோட தீய எண்ணங்கள் அழிந்து நல்ல எண்ணங்கள் மட்டுமே நம் மனதில் உண்டாகும். எட்டாவது நாளுக்குரிய சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா சரஸ்வதி அந்தாதி தெரிஞ்சா சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே டயத்துல சொல்ல முடியாதவங்க ஓம் மகா கௌரியை போற்றி, ஓம் நரசிம்ம தாரிணியே நமகங்கிற மந்திரங்களை ஒற்றைப்படை எண்ணிக்கையில சொல்றது சிறப்பு.
எட்டாவது நாள் வந்து காலை நேரத்தில் பழங்கள் வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. மாலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பால் சாதம், தூய்மையானவர்களுக்கு பால் சாதம், சரஸ்வதியை வழிபாடு பண்ணுவோம். பால் சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை, சுண்டல் வகையில் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்தது பார்த்தீங்க அப்படின்னா கொண்டக்கடலை, கொண்டக்கடலை சுண்டல் பயன்படுத்தலாம். பால் பாயசம் வைக்கலாம். அதே டயத்தில் மகா கௌரிக்கு மிகவும் பிடித்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய். தேங்காயில் செஞ்சால் நம்ம எதுனாலும் பண்ணலாம். தேங்காய் பாய் பர்பி பண்ணலாம், தேங்காய் லட்டு பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் தேங்காயில் செய்யப்பட்ட பொருட்களை நெய்வேத்தியமாக படைங்க.
மலர்கள் வந்து அர்ச்சனை செய்ய வேண்டிய மலர்களும் சரி, அலங்காரம் பண்ண வேண்டிய மலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெண் தாமரை, சம்மங்கி, நந்தியாவட்டைப்பூ, ரோஜா, மருதாணி இலைகள்ல நம்ம அர்ச்சனை பண்றது ரொம்ப சிறப்பு. எடுக்க வேண்டிய ஆரத்தி பார்த்தீங்க அப்படின்னா அச்சதை ஆரத்தி. அதாவது அச்சதை ஆரத்தினா என்ன அப்படின்னா பச்சரிசியில கொஞ்சம் மஞ்சள் கலந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நீங்க விரவுனீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய மஞ்சள் ஆரத்தி தான். அந்த ஆரத்தி, அந்த அச்சதை ஆரத்தியை வச்சு ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்க எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு போட வேண்டிய கோலம் பார்த்தீங்க அப்படின்னா தாமரை மலர் போன்ற கோலம் போடணும். எதை வச்சு போடணும் அப்படின்னா அரிசி மாவு வச்சு போடுறது கொலு படிகளுக்கு முன்னாடி போடுறது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு பாட வேண்டிய பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா புன்னக வராளி ராகத்துல உள்ள பாடல்களை நம்ம பாடுறதும் சரி, ஒலிக்க விடுறதும் சரி கூடுதல் சிறப்பு.
அன்றைக்கு நாம உடுத்த வேண்டிய வண்ண உடை பார்த்தீங்க அப்படின்னா இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு. அதாவது பிங்க் கலர் சொல்லுவோம்ல, அதே அதே டயத்தில் கலசத்துக்கும் அந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் பயன்படுத்தலாம். தாம்பூலத்துலையும் பிங்க் கலர் நீங்கள் தீமாவும் அதே மாதிரி பேக்ரவுண்ட் தீமும் பிங்க் கலர் பயன்படுத்தலாம்.
ஒன்பதாம் தினம் நவராத்திரியோட ஒன்பதாவது தினம் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னா சித்தி தாத்ரிங்கிற துர்கையோட வடிவத்தை தான் அன்னைக்கு வழிபாடு பண்ணுவாங்க. சித்தி என்றால் சக்தி, தாத்ரி என்றால் அருள்பவள். அதாவது நமக்கு சக்தியை அருள்பவள் அப்படிங்கிற ஒரு பொருள் சித்தி தாத்ரி தேவிக்கு உண்டு. அர்த்தநாரீஸ்வரரை அன்றைய தினம் நம்ம சிவன் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்றைய தினம் நம்ம தென்பகுதியில பார்த்தோம் அப்படின்னா அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு பண்ணுவோம். அவங்களுக்கு வேறு பெயர் பார்த்தோம் அப்படின்னா சுபத்ரா தேவி பரமேஸ்வரிங்கிற பெயர் உண்டு. அன்னைக்கு வந்து ஒன்பதாவது தினம் பார்த்தீங்க அப்படின்னா தேவிக்கு வந்து அத்தனை விதமான சக்திகளும் அன்னைக்கு கிடைச்சது பார்த்தீங்க அப்படின்னா நவராத்திரியோட ஒன்பதாவது தினம். அதை வச்சுதான் மறுநாள் வந்து அவங்க அசுரனை வந்து வதம் பண்ணாங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில வர்ற அத்தனை விதமான கஷ்டங்களையும் சரி, துயரங்களையும் சரி, துன்பங்களையும் சரி, அனைத்தையும் எதிர்கொண்டு போராடக்கூடிய சக்தியை நமக்கு வாழ்க்கையில அன்னை சித்திதாத்ரி தேவி நமக்கு வழங்குவாங்க. அங்காள பரமேஸ்வரியை நமக்கு வழங்குவாங்க.
வழிபாட்டின் பலனாக சந்ததியினர் நல்வாழ்வு பெறுவர். அன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீம் க்ளீம் ஐம் சித்தாயே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இல்லை அப்படின்னா ஓம் சித்திதாத்ரி தேவியே நமக, ஓம் அங்காள பரமேஸ்வரி தேவியே நமகங்கிற மந்திரங்களையும் அன்று சொல்றது ரொம்ப சிறப்பு.
அன்றைய தினம் நாம காலையில பழங்கள் ஏதாவது வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம். மாலை நேரத்துல நம்ம அன்றைய தினம் சரஸ்வதி பூஜை வேற, வெள்ளிக்கிழமை வேற, வரலட்சுமி பூஜையும் அன்றைய தினம் நம்ம பண்ணலாம். லக்ஷ்மியையும் அன்றைய தினம் வழிபடலாம். அன்றைக்கு செய்ய வேண்டிய prasadam பார்த்தீங்க அப்படின்னா பாலில் செய்யப்பட்ட சர்க்கரை பொங்கல், அதாவது அக்கார வடிசம்னு சொல்லுவாங்க.
பால்லையே அந்த அரிசி வேக வச்சு நம்ம அதை வந்து வெல்லம் சேர்த்து செய்கிறது தான். அல்லது சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், சுண்டல் பண்ணலாம். அன்றைய தினம் உளுந்து வடை, கேசரி. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உகந்தது பார்த்தீங்க அப்படின்னா மொச்சை பயிறு. அன்றைய தினம் மொச்சையை சுண்டலாக கொடுக்கலாம். வட மாநிலங்களில் சித்திதாத்ரி தேவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாயாச வகைகள் பண்ணுவாங்க. இனிப்பில் செய்யப்பட்ட பூரி வ படைப்பாங்க. நம்மளால எது செய்ய முடியுதோ அதை பண்ணலாம். அதே டயத்தில் நம்ம ஊர் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் பொரி, கடலை, பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை, விளாம்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள் இந்த மாதிரி பழங்களை வச்சு நம்ம வழி தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு வழிபடுற பழக்கம் இருக்குது. அதையும் நம்ம பண்ணலாம்.
நம்ம மலர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாமரை, மறிக்கொழுந்து, வெள்ளை நிற பூக்கள், துளசி வச்சு அர்ச்சனை பண்றது மிக சிறப்பு. எடுக்க வேண்டிய ஆரத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து வகையான பருப்பு வைத்து நம்ம அன்னைக்கு ஆரத்தி எடுக்கணும். அதாவது துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்பு, பாசிப்பருப்பு, கடலை பருப்பு, இது மாதிரி ஐந்து வகையான பருப்புகள் நான் பின்னாடி கொடுத்துருக்கேன் ஆரத்தி கூட, அதை பார்த்துக்கோங்க. அந்த வகை ஆரத்தி அந்த பருப்புகளை வச்சு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு ஆரத்தி எடுக்கிறது மிகவும் சிறப்பு. அடுத்து போட வேண்டிய கோலம் பார்த்தீங்க அப்படின்னா தாமரை மலர் கோலம் தான் போடணும். அதுவும் கொஞ்சம் நம்ம கோ போடக்கூடிய அரிசி மாவுலேயோ சரி அல்லது கோலப்பொடியிலையோ சரி வாசனை கலந்திய பொருள்களை கலந்துக்கிட்டு அதுக்கு கோலம் போடுறது ரொம்ப சிறப்பு. பாட வேண்டிய பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா வசந்தா ராகத்துல அமைந்த பாடல்களை நம்ம பாடுறது நல்ல பலன் கொடுக்கும்.
அன்றைக்கு நாம் அணிய வேண்டிய ஆடையோட நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா, அதாவது பர்பிள் கலர் சொல்லுவாங்களா அந்த இதை நம்ம தீமாவும் அதை பயன்படுத்திக்கலாம்.
நவதானிய இந்த ஐந்து வகையான பருப்புகள் இதுதான். இந்த பருப்பு வச்சு நம்ம ஆரத்தி எடுக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.